கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இடம்பெறும் சேவை குறித்து பிரித்தானியாவின் லண்டனில் இருந்து இலங்கை சென்ற இலங்கையர் ஒருவர் கடுமையான ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளார். உலகளாவிய ரீதியில் விமான நிலையங்கள் நவீனமயப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் செயற்பாடு குறித்து கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமானங்களில் இருந்து இறங்கும் பயணிகளை குடிவரவு மற்றும் குடியகழ்வு பிரிவுக்கு அழைத்து செல்லும் பேருந்து சேவை மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாக விமான பயணிகள் முறைப்பாடு செய்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து இலங்கை செல்லும் பயணிகள் இந்த போக்குவரத்து சேவையை முதலாவதாக பெறுகின்றனர். வரவேற்பு சரியான முறையில் இருந்தால் மட்டுமே சுற்றுலா பயணிகள் விருப்பமாக நாட்டுக்குள் வருவார்கள். எனினும் வெளிநாடு பயணிகளிடம் விரும்பத்தகாத எண்ணத்தை ஏற்படுத்துவது முழு நாட்டின் பிம்பத்தையும் எதிர்மறையாக பாதிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விமான நிலையத்தின் பேருந்துகளின் உட்புறம் டிப்போவில் இருந்து கொண்டுவரப்பட்ட பேருந்துகளைப் போலவே இருப்பதாகவும் புறக்கோட்டை பேருந்தில் உள்ள அதே நெரிசலை போன்றே பயணிகள் அவற்றில் ஏற்றப்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். பனிரண்டு மணி நேர நீண்ட விமான பயணத்திற்கு பிறகு ஒரு நாட்டில் தரையிறங்கும் போது விமான பயணிகள் இந்த நடைமுறையால் மிகவும் சங்கடப்படுகிறார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டிற்கு வந்த சைக்கிள் ஓட்டுநர்கள் குழுவை பயணிகள் நிறைந்த பேருந்தில் ஏற்றிய போது தாங்கள் எதிர்கொண்ட சிரமம் குறித்து பயணிகள் குறிப்பாக கவலை கொண்டதாக அவர் குறிப்பிட்டனர். இருப்பினும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு பிரிவின் பணிகள் மிகவும் திறமையாக மேற்கொள்ளப்பட்டதாக பயணிகள் தெரிவித்தனர். விமானங்களிலிருந்து இறங்கும் பயணிகளை ஏற்றி செல்ல பதினோரு பேருந்துகள் உள்ளன எனவும் அவற்றில் நான்கு மட்டுமே அரசாங்கத்துக்கு சொந்தமானவை என்றும் ஏழு தனியார் பிரிவினரிடம் வாடகைக்கு எடுக்கப்பட்டவை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பேருந்துகள் அனைத்தும் சுமார் முப்பது ஆண்டுகள் பழமையானவை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த பேருந்துகளை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் நெரிசல் இல்லாமல் வைத்திருக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகள் மத்தியில் ஆரோக்கியமான எண்ணங்களை ஏற்படுத்துவதுடன் நாட்டின் நன்மதிப்பையும் அதிகரிக்கும் என லண்டன் வாசி மேலும் தெரிவித்துள்ளார்.